நியமனங்களில் புதிய மருத்துவர்கள் பணியில் சேர்கிற போதே கவுன்சிலிங் நடத்தப்பட்டு அவரவர்கள் விரும்புகிற இடங்களுக்கு பணியில் அமர்த்தப்பட்டார்கள். கடந்த கால ஆட்சிகளில் எல்லாம் அப்படியான பணிகள் நியமிக்கப்படும் போது டிமாண்ட் இருக்கும், அவர்களுக்கு ஏதாவது அனுகூலமும் இருக்கும். அப்படி இருந்தால்தான் அவர்களுக்கு பணியும் கிடைக்கும். ஆனால் இன்றைக்கு இந்த ஆட்சியில் வெளிப்படை தன்மையோடு ஆயிரத்தி இருநூத்தி பதினோரு பன்னிரண்டு மருத்துவர்களும் ஆயிரத்தி இருபத்தி ஒரு மருத்துவர்களும் இன்றைக்கு ஒரு இருபது மாவட்டங்கள் எங்கேயெல்லாம் காலி பணியிடங்கள் அதிகமாக இருக்கிறதோ அதை பட்டியலிட்டு விளம்பரப்படுத்தி அதில் நீங்கள் சேர வேண்டும் என்று அவர்களுக்கு அறிவுறுத்தி கவுன்சிலிங் நடத்தி அந்த ஆயிரத்தி இருபத்தி ஒரு பேர் பணிகளுக்கு போயிருக்கிறார்கள். இருப்பினும் இன்னமும் சில காலி பணியிடங்கள் இருக்கிறது. இந்த காலி பணியிடங்களை நிரப்புவதற்குரிய நடவடிக்கைகளை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு செய்து கொண்டிருக்கிறோம். இரண்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி மூன்று மருத்துவர்களை விரைவில் நியமிப்பதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. எம்ஆர்பியின் சார்பில் மெடிக்கல் சர்வீசஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு என்று சொல்லப்படுகிற அந்த எம்ஆர்பியின் சார்பில் அந்த பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மிக விரைவில் அந்த பணிகள் முடித்து அந்த இரண்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி மூணு பேரும் நியமிக்கப்படும் போது நிச்சயம் தமிழ்நாட்டில் ஒரு மருத்துவமனையில் கூட காலி பணியிடம் இல்லை என்கின்ற நிலை உருவாக இருக்கிறது. அதோடு மட்டுமல்ல, நீண்ட நாட்களாக இந்த மருந்தாளுநர் பணியிடங்கள் நிரப்பப்படாமல் இருந்தது. பார்மசிஸ்ட் இங்கே கூட வந்திருப்பார்கள். அந்த மருந்தாளுநர் பணியிடங்களை நிரப்புவதற்கு கடந்த கால ஆட்சியில் அதற்கும் ஏராளமான ஒரு கட்டுப்பாடுகள், விதிமுறைகள், பல்வேறு விஷயங்கள் இருந்தது. ஆனால் இன்றைக்கு இந்த அரசு அதில் ஏறத்தாழ ஒரு பத்துக்கும் மேற்பட்ட வழக்குகள் உயர்நீதிமன்றத்தில் இருந்தது. அந்த வழக்குகளுக்கெல்லாம் தீர்வு காணப்பட்டு இந்த ஒரு பதினைந்து இருபது நாட்களில் இந்த தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு மருந்தாளுநர்களும் விரைவில் வெளிப்படை தன்மையோடு அவரவர்கள் விரும்புகிற ஊர்களுக்கு பணி நியமனம் செய்யப்படுகிற அந்த காரியம் என்பது இன்னும் ஒரு பதினைந்து நாட்களில் நடைபெறவிருக்கிறது என்கின்ற அந்த மகிழ்ச்சியான செய்தியினையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அந்த வகையில் இந்த கோவை மாவட்டத்திற்கு பல்வேறு தேசிய அளவிலான விருதுகளும் தொடர்ச்சியாக கிடைத்து வருகிறது. நான் ஏற்கனவே